இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முத்து வேற ஒரு ஆள் மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு விஜயா கிட்ட போய் காசு கேட்க அவர் வந்து அடிக்கிறார். அதை பார்த்த மீனா அழுது கொண்டே போனில் வந்து வீடியோ எடுக்கிறார். இதனை அடுத்து இன்னொரு பொம்பளை விஜயா கிட்ட வந்து கொஞ்சம் பண உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க விஜயா அதுக்கு பேசுகிறார். அதையும் வந்து முத்து வீடியோ எடுக்கிறார். பிறகு வந்து முத்து எங்கள் அம்மா வந்து இதுக்கப்புறம் டாக்டர் இல்லை கம்பவுண்டர் கூட ஆக முடியாதுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா வந்து பார்வதி வீட்டை போய் டாக்டர் பட்டம் கொடுக்குறவங்கள்ட்ட தினமும் அன்னதானம் கொடுக்குறேன், நான் இப்போவும் அந்த வேலையை முடிச்சிட்டு தான் வாரேன்னு சொல்கிறார். அதை கேட்டு வந்து அந்த பொம்பளை விஜயாவை பாராட்டுகிறார். இதனை அடுத்து அவங்க டாக்டர் பட்டத்திற்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்து விஜயா சந்தோஷப்படுகிறார். அந்த நேரம் பார்த்து முத்து அங்கே போய் எல்லா உண்மையையும் வீடியோவாக காட்டுகிறார். அதை பார்த்து டாக்டர் பட்டத்திற்காக சிபாரிசு பண்றவங்க வந்து கோபப்படுறாங்க. அதனை தொடர்ந்து விஜயா தான் என்ன பண்ணாலும் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொறுக்காது என்று கோபமாக சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை நீ நல்லவளாக நடிக்கிறதை விட உண்மையிலேயே நல்லது செய்யுன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து மனோஜ் ராணி வீட்டுக்கு மல்லிகை பூவோட போய் நிற்கிறார். அதை பார்த்த ராணி கத்தி ஆட்களை வந்து கூப்பிடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.